இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இஸ்ரேல் மக்களுடைய மாபெரும் அரசராக கண்டறியப்பட்டவர், ஆண்டவராலே வழிநடத்தப்பட்டவர் தாவீது ராஜா, தாவீது அரசர். ஆண்டவர் இயேசுவே தாவீதின் மகன் என்று தன்னை பெருமையாக சொல்லிக் கொண்டார் இல்லையா? அது அதை விரும்பினார் அவர். அந்த அளவுக்கு தாவீது ராஜா இஸ்ரேல் மக்களுடைய அப்படி ஒரு அரசராக திகழ்ந்தார். அது உண்மைதான் அது. ஆனால் அவரும் என்ன செய்தார்? ஒரு சில தவறுகளை ஆண்டவர் ஆண்டவருக்கு எதிராக செய்தார். பர்சபா, அது மிக முக்கியமான ஒரு ஒரு தவறு. உரியாவுடைய மனைவியை தவறாக பயன்படுத்தினார் பர்சபா என்று அந்த அந்த பெண்ணுக்கு. அது மிக தவறான விஷயம் அது. இருந்தாலும் ஆண்டவர் பண்ணார், அந்த தாவீது என்ன பண்ணார்? அந்த தவறுக்கு மனம் வருந்தினார். மனம் வருந்தி தன்னுடைய தவறான வாழ்க்கையை விட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நல்வாழ்க்கைக்கு திரும்பி வந்தார். அவ்வாறு நல்வாழ்க்கைக்கு திரும்பி கடவுளுடைய பாதத்தை அடைந்த அந்த தருவாயிலே பாடப்பட்டதுதான் இன்றைய நூத்தி ஒன்றாவது திருப்பாடல். முதலில் எப்ரோனை தலைமையிடமாக கொண்டு, தலைநகராக கொண்டு ஒரு ஆட்சி பண்ணார். அதன் பிறகு என்ன பண்ணார் அவர் தாவீது? எருசலேமை தலைமையாக கொண்டார். எருசலேம் ஆண்டவருடைய திருத்தலம் அமைந்திருக்கிற இடம், ஆண்டவருடைய திருக்கோயில். அப்போ கடவுளுடைய திருக்கோயிலை தன் வாழ் தன்னுடைய ஆட்சியின் மையமாக வைத்து ஆட்சியை ஆரம்பித்த அந்த நிலையில எழுதப்பட்டது அந்த திருப்பாடல். அவர் எழுதுகிற வார்த்தைகள் நல்லா கவனிக்கணும். நாம மாசற்ற வழியில் என்ன பண்ணுவேன், நான் நடப்பேன். இன்றைய அந்த திருப்பாடலுடைய மைய கருத்தே அதான். தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன். நான் தவறு செஞ்சேன், இப்ப நான் திருந்திட்டேன். தூய உள்ளத்தோடு நான் என்ன பண்ணுவேன், நான் என்னுடைய இல்லத்தில் நான், ஏன்னா என்னுடைய நாட்டில் அர்த்தம், நான் வாழுவேன். இன்னும் பாருங்க பார்ப்போம். இரக்கத்தையும் நீதியையும் குறித்து பாடுவேன். நான் இரக்கம் உள்ளவனா இருப்பேன், நீதி உள்ளவனா இருப்பேன், ஆண்டவரை புகழ்ந்தேற்றும் பிள்ளையாக இருப்பேன். மாசற்ற வழியில் நடப்பதில் கண்ணும் கருத்துமா இருப்பேன். அந்த வார்த்தை கவனிக்கணும், தாவீதுடைய வார்த்தை கவனிக்கணும். நம்மை மாசற்ற வழியில் நடப்பதில் நான் கருத்தா இருக்கிறேன். யார் பாருங்க, தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன். மூணாவது திருவசனம் பாருங்க பார்ப்போம். இழிவான எதையும் என் கண் முன் வைக்க மாட்டேன்.
நெறி தவறியவரின் செயலை நான் வெறுக்கிறேன். நெறி தவறுனா உங்களுடைய சவகாசம் வச்சுக்க மாட்டேன். தமக்கு அடுத்திருப்போரை மறைவாக பழிப்போரை ஒழிப்பேன். அடுத்தவனுக்கு எதிராக கிண்டி விடுறது, கலகம் பண்றது, இதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கண்களில் இருமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரை நான் பண்ண பொறுத்து கொள்ள மாட்டேன். எவனத்தில் இருமாப்பு இருக்காது, செருக்கு இருக்காது. அப்படி இருக்கவங்க எவனும் விடமாட்டேன் நான். நாட்டில் நம்பிக்கைக்குரியோரை கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன். கடவுளை நம்பி வாழணும், நம்பிக்கையாக வாழணும், அவ நம்பிக்கை இருக்க இருக்கக்கூடாது. அப்படி இருப்போரை நான் கூட வச்சுக்குவேன். நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரியுச்சு நல்லவங்க நான் கூட வச்சுக்குவேன். இப்படியெல்லாம் எந்த ஒரு தலைவன் இருக்கிறானோ அவன்தான் கடவுளுடைய ஆசிரியும் அருளையும் பெற்று மக்களை வழிநடத்த முடியும். சகோதரர்களே, இதுதான் இன்றைய தியானத்தினுடைய மைய வசனம். ஒரு சபை, நீ முதல் வாசம் பாருங்க பார்ப்போம். ஒரு சபை கண்காணிப்பாளனா இருக்கிற ஒரு நபர், ஒரு மக்கள் இனத்தை, மக்கள் கூட்டத்தை, ஒரு சபையை வழிநடத்துகின்ற ஒரு ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்? மற்றவர் குறை சொல்லுக்கு ஆளாகாதபடி இருக்கணும். இந்த திமோத்தேயுடைய இந்த புத்தகம் ஆயர் திருமடல்னு சொல்லுவாங்க. திமோத்தேயு நாளத்தினுடைய ஆயராக பவுல் நியமிச்சிருப்பார். அப்போ அந்த ஆயருக்கு அறிவுரை சொல்லி எழுதப்படுகிற திருமடல் இது, கடிதம் இது. அப்போ திமோத்தேயுக்கு சொல்றாரு, ஒரு சபையை வழிநடத்துகிறது எவர் என்ன, அவர் நபர் என்ன பண்ணணும்? குறை சொல்லுக்கு ஆளாகாதபடி என்ன பண்ணணும்? இருக்கணும். விருந்தோம்பல் இருக்கணும், அறிவு தெளிவு இருக்கணும் இல்லையா? ஒரு மனைவி கொண்டவராக இருக்கணும், குடிவெறி இருக்கக்கூடாது, வன்முறை இருக்கக்கூடாது இல்லையா? கனிவான உள்ளத்தோடு இருக்கணும், பொருள் ஆசை இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு போடுறவங்க இருக்கக்கூடாது, நம் சொந்த குடும்பத்தை அன்போடும் பணிவோடும் பாசம் நடத்தவனா இருக்கணும் இல்லையா? இன்னும் இன்னும் பாருங்க பாப்பா, கச்சிக்குமா திருச்சபைக்கு வெளியே உள்ள நற்சான்று பெற்றவராக இருக்கணும். உன்னை பார்த்து நாலு பேர் நாலு பேர் சொல்லணும், நல்ல மனுஷன் அவன், அவங்க தான் நல்லா அப்படி சொல்லணும். ஐயோ இவங்க வந்து இவன் வந்து நமக்கு ஒரு தலைமையாக வந்துட்டான்னு சொல்லிட்டு நம்ம நம்மகிட்ட நம்ம பற்றி குறை சொல்லக்கூடாது. பாருங்க பார்ப்போம், சபை கண்காணிப்பாளர் திருச்சபைக்கு வெளியே உள்ளவரிடம் நற்சான்று பெற்றவராக இருக்க வேண்டும். அவர் இழி சொல்லுக்கு ஆளாகாத ஆளாவராக இருக்கக்கூடாது. இன்னும் பாருங்க பார்ப்போம், திருத்தொண்டர்கள் கண்ணியம் உடையவராக இருக்கணும், இரட்டை நாக்கு உள்ளவராக இருக்கக்கூடாது, குடிவெறிக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, இழிவான ஊதியத்திலே என்ன பண்ணக்கூடாது, ஆசை உள்ளவராக இருக்கக்கூடாது, தூய மனச்சான்று உடையவராக இருக்கணும், விசுவாசத்தின் மறைப்பொருளை காப்பாற்றுறவராக இருக்கணும் இல்லையா? இவர்களை என்ன பண்ணுறது ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட நபர்களைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.
இப்படிப்பட்டவர்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகளை வழிநடத்த தகுதி படைத்தவர்கள். இரக்கம், கனிவு எல்லாம் அந்த அந்த உள்ளத்தில் தேங்கி இருக்கணும். இவையெல்லாம் யார் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறதோ அவர் தான் என்ன பண்ண முடியும்? கடவுளுடைய மக்களை வழிநடத்த முடியும். நற்செய்தி பாருங்க பார்ப்போம். இரக்கமே உருவான ஒரு ஆண்டவர். அவர் செய்கிற செயலை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நயின் ஊருக்கு போறாரு. ஒரு ஒரு விதவை பெண், அவனுக்கு அந்த அம்மாவுக்கு ஆதரவு இல்லை, இருந்து ஒரே பிள்ளை. அந்த பிள்ளையும் இறந்து பாடையை தூக்கிட்டு போறாங்க. அன்று பார்க்குறாரு, ஐயோ அந்த அம்மா நிற்கிறதே நிற்கிறாங்களே ஒத்தையாளா. போறாரு, பாடையை தொடுறாரு, அந்த பிள்ளையை உயிர்ப்பித்து நம்ம அம்மா நம்ம பிள்ளைய வச்சு கொடுத்துட்டு போறாரு. அவனுடைய கனிவுக்கு இரக்கத்திற்கு அளவே இல்லை, அளவுகோலே கிடையாது. பார்க்கறாரு. இன்றைக்கு நாம் ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு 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 உதவி செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எதிர்பார்ப்பு இருக்குதா இல்லையா? ஒரு சபை தலைவராக வச்சுக்கோங்களேன், ஒரு சபை தலைவராகவோ ஒரு குழுவினுடைய ஒரு வழி வழிகாட்டி யாரை வச்சுக்கோங்களேன், யாருக்காவது ஒன்று நம்ம செய்கிறோம்னா, அது நான் பொய் சொல்கிறேன்னா மெய் சொல்கிறேன்னா நீங்கள் தான் உறுதிப்படுத்திக்கணும். ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் செப்டம்பர் மாதம் சொல்கிறேன் நான், அப்படி இருக்க முடியும் இருக்க இருக்கிறாங்களா? எத்தனை சதவீதம் யோசிச்சு பார்க்கணும் நாம். ஆண்டவரை பாருங்க, யாருன்னே தெரியாதியா பார்க்குறாரு. அந்த சகோதரருடைய நிலைமையை உணர்றாரு அவர். ஆண்டவர் ஒரு இருந்த ஒரே ஆதரவு இறந்து போச்சு, நம்ம தனியாயிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு வாழ்க்கை, அந்த அம்மாவுக்கு ஒரு என் துணையே சொல்லுங்க பார்ப்போம். நேராக போறாரு, உயிர்ப்பு தெம்மா பிள்ளை கூட்டு போத்தாயே கொடுக்குறார். அதை போல எதிர்பார்ப்பு இல்லாமல் கனிவு இரக்கத்தினுடைய இருப்பிடமாக ஒரு தலைவன் இருந்தால் அதான் உண்மையான தலைமை. உண்மையான தலைமை அதான். அன்னைக்கு அற்புத சகோதரர்களே, நம்ம வந்து தாவீதை நம்ம உதாரணம் சொன்ன நம்ம அப்படியே நம்ம கீழே பார்க்கணும். நம்ம தாவீதினுடைய பிள்ளை சாலமன் யோசிச்சு பாருங்க பார்ப்போம், எப்பேற்பட்ட தலைவன், அவருடைய பிள்ளை எப்படி வாழ்ந்தாரு பாருங்க. ஆனால் சாலமனுடைய வாழ்க்கை சரியில்லை, அவருடைய பிள்ளை எப்படி எப்படி சாலமன் எதிர்த்தான் பாருங்க பார்ப்போம். சாலமனுக்கு அப்புறம் நாடு உடஞ்சிச்சா? அப்போ நாம் செய்கின்ற, நாம் கொண்டிருக்கின்ற புண்ணியங்கள், நாம் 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 வச்சிருக்கின்ற மேன்மைகள் நமக்கு அடுத்து வரும் சந்ததியே என்ன பண்ணும்? நல்லதா நமக்கு நமக்கு உறுதுணையாக நிற்கும். முதல் கோணை முற்றும் கோணை என்பது போல சாலமனுடைய வாழ்க்கை நெறிகட்ட நிலையில் இருந்தது. நாடே உடஞ்சிச்சு, நாடே உடஞ்சிச்சு பாருங்க பார்ப்போம். தாவீது அப்படி இல்லை, நல்ல பிள்ளை சாலமன் கிடைத்தார். அப்போ நான் எப்படி இருக்கிறேன் அந்த மாதிரி தான் எனக்கு அடுத்து வரும், எனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும்.
சகோதரர்களை, திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு எட்டுல விட எவ்வாறு வாசிக்கலாம். ஆண்டவர் கனிவும் இரக்கமும் உடையவர். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு தொண்டு தலைமை, அப்படிப்பட்ட நபருடைய மக்களை வழிநடத்துகின்ற நாம எப்படி இருக்கணும்? கனிவும் இரக்கமும் கொண்ட பிள்ளைகள் நாம் இருக்கணும். அடுத்திருப்போருக்கு கனிவு காட்டாதோர் எல்லாம் வல்லவரையே புறக்கணிக்கிறார்னு பைபிள் சொல்லுகிறது. யோபு ஆறு ஆறு பதினாலு வாசித்து பாருங்க. அடுத்திருப்பவருக்கு கனிவு காட்டாதோர் எல்லாம் வல்லவரையே புறக்கணிக்கிறார். இயேசு அப்படி இருந்தாரா? சிந்திச்சு பார்க்கணும் நாம. இயேசு அப்படி இருந்தாரா? இது ஒரு மார்த்தா மரியா, லாசர் இறந்து போயிட்டான், ஓடி போறாரு ஒரு மாட்டுன்னு. ஆண்டவரே, நீங்க இருந்தீங்கன்னா என் சகோதரர் செத்து போயிருக்க மாட்டான், கவலைப்படாதும்மா, இப்ப என்ன நம்புறியா? நம்புற ஆண்டவரே, உயிர் பெற்று கொடுக்கிறாரு பாருங்க. அப்படிப்பட்ட இரக்கம் உள்ளவராக, இரக்கத்தின் இருப்பிடமாக திகழ்ந்த அந்த ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்து நாம் மக்களை வழிநடத்துகின்ற பொழுது நாமும் அவ்வாறு இருக்கணும். அடுத்திருப்போருக்கு கனிவு காட்டாதோர் எல்லாம் வல்ல கடவுளையே நீ புறக்கணிக்கிற. சரிங்களா? இன்னும் இன்னும் சொல்ற பாருங்க பார்ப்போம். சீராக்கு ஞானம் முப்பத்தாறு இருபத்தி மூணு இவ்வாறு சொல்லப்படுகிறது. அவளது பேச்சில் இரக்கமும் கனிவும் இருக்குமேயானால் அவருடைய கணவன் மற்ற மனிதர்களை விட நற்பேறு உடையவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பெண் குடும்பத்தில் நல்ல குணங்களை பெற்றிருந்தால் அவனுடைய கணவன் நல்ல பேர் உடைய. அப்படின்னு அர்த்தம்? நான் நல்ல பெயருடைய நபராக நான் இருந்தால் எனக்கு எனக்கு கீழே இருக்கிறவங்க, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களை மகிழ்ச்சி ஆண்டவர் பார்த்துக்குவார், நல்ல ஒரு ஆண்டவர் வாழ செய்வார். நான் தறிகெட்டு திரிந்தால் என் குடும்பமும் அப்படிதான் இருக்கும். அப்போ நான் வாழ்ற வாழ்க்கை என் அடுத்த தலைமுறைக்கும் ஆண்டவருடைய கிருபையை பெறச் செய்யும். சகோதரர்களே, நாம் இதுதான் மலைப்பு சொன்னார் இல்லையா, கனிவுடையோர் பேறு பெற்றோர், எனவே அவர் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வர். கனிவுடையோ கனிவுடைய கனிவுடைய பிள்ளையா இருக்கணும், இரக்கமுடைய பிள்ளையா இருக்கணும், பரிவு கொண்ட பிள்ளையா இருக்கணும். ஓசை ஆறு ஆறு பாருங்க பார்ப்போம். பலிகளை எல்லாம் இரக்கத்தை விரும்ப ஆண்டு சொன்னார் பாருங்க பார்ப்போம். பழி தேவையில்லை எனக்கு, இரக்கத்தோட இரு, கனிவோட இரு, அது போதும். அதுதான் உன் தலைவனுக்குள்ள அழகு. சகோதரர்களே, இன்றைய மைய தியானம் அதுதான். ஒரு மாசற்றவர் தான் மாசற்ற தலைவருடைய கூட்டத்தை வழிநடத்த முடியும். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் மாசற்றவர்.
ஐயோ, பைபிள் என்னங்க, திருவிவிலியத்தில் இவ்வாறு ஒரு வாச ஒரு வசனம் வருகிறது பாருங்க பாப்போம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தாறு. மாசற்றோருக்கு மாசற்றோராய் கடவுள் விளங்குறாரு. மாசற்றோருக்கு மாசற்றோராய் ஆண்டவர் இருக்கார். நீ மாசற்ற பிள்ளையாயிரு, கரை திரை இருக்கிற இல்லாத பிள்ளையாயிரு, உனக்கு ஆண்டவர் எல்லா வகையானதையும் செஞ்சு கொடுப்பார். உனக்கு ஆண்டவர் தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் அருளும் அருளும் மீட்பை கண்டடை. தன் வழியை எவன் செம்மையாக வச்சிருக்கிறானோ, தன் வழியை எவன் நீதி நீதி நேர்மையோட வச்சிருக்கிறானோ, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையை நீதி வழியில், இரக்க வழியில், அன்பு வழியில் எவன் வழிநடத்துகிறானோ அவன் ஆண்டவர் அருளும் மீட்பினை கண்டடைவார். இப்ப நம்ம யோசிக்கக்கூடாது, சரி அதெல்லாம் சபை தலைவருக்கு தான் சொல்லியிருக்காங்க, நமக்கு என்ன, அதெல்லாம் சாமியாருங்க இல்லையா, பெரிய சிஸ்டருங்க, கன்னியாஸ்திரிங்க, அந்த அப்படிதான் ஒரு நமக்கு என்ன என்று நாம் ஒதுங்கி விடக்கூடாது. சகோதரர்களே, சபை என்பது ஒரு சிறு குடும்பமாக கூட இருக்கலாம். நீ வீட்டு தலைவனாக இருக்கலாம், வீட்டு தலைவியாக இருக்கலாம், கணவர் பிள்ளைகளுக்கு நீ ஒரு ஒரு வழிகாட்டும் இடத்துல இருக்கலாம். சொல்றது புரியுதுங்களா? டப்புன்னு இது இப்படி மாறிடக்கூடாது. அதெல்லாம் அவங்கவுங்க தான், யாரும் தப்பிச்சு போயிடக்கூடாது. நமக்கு கவனமாக இருக்கணும். ஒரு ஒரு அலுவலகத்தில் ஒரு ஒரு டீம் லீடராக நீ இருக்கலாம். அவ்வளோ எதற்கு படிக்கின்ற மாணவனாக கூட இருக்கலாம். ஒரு ஸ்கூலில் அந்த வகுப்பறையில் நீ ஒரு லீடர் தலைவனாக இருக்கலாம். உன்னை பார்த்து நாலு பேர் நல்ல விஷயத்தை கற்றுக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது என்னை பார்த்து ஒருவன் அதாவது நல்லதை கற்றுக்கிறானோ இல்லையோ, இன்னும் நான் திருவிழா சொல்கிறேன் பாருங்க பார்ப்போம், நல்லதை கற்றுக்கிறானோ இல்லையோ, நம்மளை பார்த்து அவன் கெட்டவனா மாறிடக்கூடாது. ஒரு வழிகாட்டி அப்படி இருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் இன்று விரும்புகிறார். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளுடைய ஆசிரியும் அருளையும் பெறுவர். எனவே நம்முடைய வழியை நாம் செம்மைப்படுத்துவோம் இல்லையா? பிறருக்கு நல்லவனா இருக்கிறோ இல்லையோ, கெட்டவராக இல்லாமல் பார்த்துக்கொள்வோம். கடவுள் ஆசி நம்ம நிறைவாக இருக்கட்டும். நான் சந்திப்போம்.